எங்கள் ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தண்டராம்பட்டு ஒன்றியத்தில் மோத்தக்கல் கிராமம். எங்கள் ஊர் காலனியில் ஒரு இறப்பு இன்னைக்கு நடந்தது. அந்த இறப்பை பார்த்துட்டு ஒரு பெண் பிணம் எடுத்துன்னு வந்தோம். வழியில வந்து எங்களுக்கு சரியான அரசாங்கமே தடை செஞ்சு தான் நின்றுட்டு இருக்கு. ஒரு உடல், இந்த தகனம் செய்யக்கூடிய உடல் வந்து இப்போ வரைக்கும் தனியாக ஒரு ரோட்ல தனியாக அனாதை பணம் மாதிரி இருக்கு. எங்க சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் இந்த இடத்துல தான் மொத்த பேருமே அழுது புலம்பின்னு தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கம் தான் எங்களை தடுத்து நிறுத்துதே தவிர இது யாருடைய பின்னணைப்பிலிருந்து தடுத்துறாங்கன்றது எங்களுக்கு தெரியல.
முழுக்க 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 போலீஸோட அராஜகத்தில் தான் இது வந்தது. வண்டி பணத்தை வந்து ஒரு பொது ரோட்ல நாங்க பணம் எடுத்துட்டு போறன்ற ரோட்ல வண்டியை கொண்டாந்து மறுபடியும் வீட்டு வாசல்ல விட்டு போனது யாரு? போலீஸ் தான் விட்டு போனாரு, டிஜிபி தான் விட்டு போனாரு, எஸ்பி தான், திருவண்ணாமலை எஸ்பி தான் கொண்டாந்து விட்டு போனாரு.
போலீஸுக்காரராகவே நாங்கள் டிரைவரு கூட அவங்க வண்டியிலே உட்கார விடலை. டிரைவரை நீ இறங்கி கீழே என்ன ஆனாலும் ஆகட்டும்னு டிரைவரை நாங்கள் இறங்கிட்டோம். இறங்கிட்ட பின்னால் போலீஸுக்காரரே எல்லா போலீஸுக்காரரும் ரிசர்வெல்லாம் சேர்த்து தள்ளின்னு வந்து அந்த இறக்கத்தில் தான் கொண்டாந்து நிறுத்தினாங்க. அந்த இறக்கத்தில் நிறுத்தி நாங்களாம் நிறுத்திவிட்டோம் வண்டியை. உனக்கு வண்டி மேலே பாடி வண்டியில் உனக்கு தள்ளுறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குதுன்னு கேட்டதுக்கு வண்டி அதில் போகக்கூடாது, நாங்கள் தள்ளின்னு வந்தோம், என்ன உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரிசர்வ் கிசர்வு எல்லாமே வந்து நின்று லேடிஸுங்கெல்லாம் மொத்த பேரும் அப்படியே அண்டை கட்டின்னு அப்படியே நின்னுங்கனாங்க. இந்த பந்துல கிந்துல சேர கீரை அந்த கண்ணாடி கண்ணெல்லாம் உடச்சது யார் தெரியுமா? அந்த போலீஸ்காரர் தான் அடிச்சு உடச்சது.
சபப்பட்டி சபத்தோட வண்டி எடுத்து வந்த கண்ணாடி உடஞ்சி போச்சு. இப்ப அவர் வந்து பணம் கட்டு போயிருக்காருங்க. அவர் வந்து பணம் கட்டு போயிருக்காரு, வண்டி ஓனர் வந்து பணம் கட்டு போயிருக்காரு. எங்க கிட்ட அந்த பணத்தை கொண்டு போய் புதைக்கிறதுக்கே நாங்க வந்து 1500 ரூபாய் மத்தியானத்தை ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட போய் நாங்க கையெழுத்து வாங்கி 1500 ரூபாய் காசு வாங்கினோம்.
எங்களுக்கு அந்த 1500 ரூபாய் கொடுத்தா தான் நாங்கள் காரிய செலவே பண்றதுக்கு நாங்கள் இருக்கிறோம். எங்களோட நிலைமை அப்படி இருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நாங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ ஏதோ ஒரு அளவுக்கு வந்தால் மறுபடியும் எங்களை மறுபடியும் அந்த பழைய நிலைமைக்கே தள்ளுறாங்க. கிட்டத்தட்ட 30-35 ஏக்கராவுக்கு முன்னாடி நாங்கள் தோலில் தான் தூக்கின்னு போயிருந்தோம். 35 ஏக்கராவிலையும் தோலில் தான் தூக்கின்னு போனோம். போனத்தை கீழே போட்டிருக்கோம், போனத்தை கீழே வச்சுட்டு வந்து இருக்கோம். தடியடி நடந்திருக்கு. ஏகப்பட்ட பிரச்சனையை நாங்கள் சந்திச்சு இருக்கோம்.
அதுக்கப்புறம் நாங்க எல்லாம் ஊர் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்துட்டு இந்த மாதிரி சடலத்தை பாதி வழியிலே நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் அங்க பேசுனதுக்கு நாங்க ரெடி பண்றோம்னு சொல்லிட்டு ஜேசிபி வண்டி கொண்டு வந்து எல்லாம் மண்ணெல்லாம் கொட்டி நிரவி இது சரி பண்றேன் அது சரி பண்றேன்னு சொல்லிட்டு 5 மணி நேரம் 6 மணி நேரம் ஒரு சடலத்தை அங்கேயே நிறுத்தி வச்சிருந்து நைட்டு 9-10 மணி நாங்க எடுத்துன்னு போனோம். இந்த ஒரு நிலைமை எங்களுக்கு இந்த அதிகாரிங்க எங்களுக்கு அப்படி பண்ணிட்டாங்க. எங்களுக்கு பொது வழியில எதனா வழி விட்டா கூட நாங்க எங்க அம்மாவை கொண்டு போய் நாங்க புதைச்சிருப்போம். ஆனா அன்னைக்கு நைட்டு 9-10 மணி ஆயிடுச்சு கொண்டு போய் அவங்கள கொண்டு போய் நாங்க புதைச்சிட்டு வர்றதுக்கு. அது ஹாஸ்பிட்டல் அவங்க இருந்தவங்க வென்டிலேட்டர்ல இருந்தவங்க மூக்கு வழியா அந்த டியூப் போட்டு இருந்தாங்க. அந்த டியூப் எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் மூக்கு வழியா ரத்தம் வந்துட்டு இருக்கு. அதனால நான் நைட்டு எங்க அம்மாவை கொண்டு வந்தேன் அப்படின்னா விடியகால ஆளுங்கிட்டலாம் சொல்லியாச்சு, சீக்கிரமா இன்னைக்கு எடுத்துடணும், ஏன்னா மூக்கு வழியா ரத்தம் வந்துட்டே இருக்கு, குழந்தை குட்டிங்களா இருக்காங்க, யாருக்கும் எந்த இன்ஃபெக்ஷனும் வரக்கூடாது. ரத்தம் ஃபுல்லா அந்த நாங்க எடுத்துன்னு போன சடல வண்டி இருக்குல்ல, அந்த சொர்க்க ரதம், அந்த ரதம் ஃபுல்லா அப்படியே வெறும் ரத்தம், வெறும் ரத்தம். நாங்க அப்பயும் கெஞ்சுறோம், நாங்க வெறும் ரத்தமா வருது, அந்த ரத்தத்தை எங்களை துடைக்க சொல்லி கூட விடல. அந்த ரத்தத்தோட தான் நாங்க கூப்பிட்டு போனோம். நைட்டு 9-10 மணி ஆயிடுச்சு அவங்கள போய் நாங்க புதைக்கிறதுக்கு.
இப்போ அதாவது வந்து இது வந்து கவர்மெண்ட் இடம் கிடையாது, இது வந்து கவர்மெண்ட் இடம், இது வந்து பட்டா நிலம். இப்போ இந்த பட்டா நிலத்துல ஏன் வரேன்னு சொல்லி கேட்கறாங்க. உங்களுக்கு கவர்மெண்ட் இருக்குது, ரோடு போக வேண்டியது தானே அப்படின்னு இந்த நிலத்தை சேர்ந்தவங்க கேட்கறாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா இதுல வரக்கூடாதுன்றாங்க. இப்போ நாங்க சொன்னோம், தானிப்படியில வந்து காலனி இருக்குது, காலனி வெளியே இருக்குது, ஊர் தெரு உள்ள இருக்குது, நடு பஜார்ல தான் அந்த சவம் தூக்கின்னு போறாங்க காலனிக்காரங்க. அப்ப அந்த தானிப்படியில யாரும் அதை நிப்பாட்டலையே, கவர்மெண்ட் ரோட்டில் தானே போறாங்க. அதே மாதிரி இந்த கவர்மெண்ட் ரோட்டில் விடுறதுக்கு ஏன் உங்களுக்கு தடை அப்படின்னா விடக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதை விடக்கூடாதுன்னு சொன்ன ஆள் யார், அதை சொல்லுங்கன்னு தான் கேட்டோம். அதை சொல்லலாம்.
ஒரே ஐடியா இப்போ வந்து ஊர் இந்த தலைவரை சொல்லி தான், ரிசர்வ் கொண்டாந்து இறங்குறது கன்ஃபார்மாக நல்லா தெரியும், ஊர் மக்களுக்காக தெரியும், எல்லாருக்குமே கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு. ஊர் தலைவரை சொல்லி தான் ரிசர்வ் கொண்டாந்து இறங்குறது. போலீஸுக்காரரு நாங்கள் போய் கேட்டது என்ன தெரியுமா, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுன்னு தான் கேட்டோம். அதே பாதுகாப்பு போலீஸ் என்ன பண்ணிட்டான், அவங்க பக்கம் தான் சப்போர்ட்டாக நின்னுட்டாங்க.
Mothakkal Ambedkar நகர் சுடுகாடு இதுதான். ஆனால் இங்கே சுடுகாடு பிரச்சனை மட்டும் இல்லை.
டீ கடையில் போனால் டீ வந்து கப்பில் தான் கொடுக்குறாங்க. அவங்க ஆளுங்க கிளாஸு, கண்ணாடி கிளாஸு அவங்க ஆளுங்களுக்கு. நாங்கள் போனால் வெளியே நின்றுன்னு தான் குடிக்கணும், இல்லைன்னா தரையில் இந்த மாதிரி தான் தரையில் தான் உட்காந்து குடிக்கணும். ஆமாம், முடி வெட்டுறது இங்கே வெட்ட மாட்டேங்கிறாங்க. பஸ்ஸாலே இருக்கிற ஆள் முனுசாமி என்ற ஆள் நான் வெட்ட மாட்டேன், உனக்கு வெட்டினாக்கா அவங்களுக்கு பிரச்சனை, அவங்களுக்கு வெட்டினா உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் எங்கேயோ போய் வெட்டிங்க அப்படின்றாப்புல.
இந்த அட்டைக்கு ஏன் பணம் வரல எங்களுக்கு? இந்த இல்லாத ஏழைங்களுக்கு ஏன் பணம் வரல? இந்த அட்டை இந்த ஒரு வருஷமா நாங்கள் வச்சுன்னு கெஞ்சுறோம், இதுக்கு பணம் வரல. இதுக்கு இன்னைக்கு ஒரு வாழ்க்கை இன்னைக்கு கொடுத்து தான் ஆகணும். இந்த வீடு பூரா ஒழுகுது. இந்த வீட்டுக்கு நாங்கள் எத்தனையோ பெட்டிஷன் கொடுத்து பார்த்தோம். அந்த பெட்டிஷனுக்கு எனக்கு உங்களுக்கு வீடு வரல. இந்த வீடு அழுத்தி நாங்கள்னா சாகணுமா? எப்போ பார்த்தாலும் இந்த மழைன்னு வந்து அந்த வீடு ஒழுகுது. நாங்கள் வீடு வீடா நாங்கள் போகிறோம். அவங்களுக்கு அவங்க அவங்க பார்த்தா எங்களுக்கு போட்டாகணும். நாங்கள் பெட்டிஷன் கொடுக்குறோங்க, மெட்ராஸ் வெளியே கூட போய் கொடுத்துட்டு வந்துட்டோம். இப்போ எடுத்து என்னான்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஏரி வேலையில் வந்து ஊனமற்றவர்கள்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் அட்டை கொடுத்தாங்க. அந்த அட்டையை கொண்டு போய் வச்சுட்டு நானும் 10 மணி வரைக்கும் 12 மணி வரைக்கும் வந்துட்டு வருவேன் கையெழுத்து போட்டு. 5 வருஷமாக எனக்கு ஒரு டைம் கூட பணம் ஏறதே கிடையாது. போய் குறின்னு கேட்டால் அந்த பாப்பா என்ன சொல்லுது, குடிக்க வேணான்னு சொல்லிட்டாரு, நீ பொழுதையும் ஆளுங்க இருக்கிற மட்டுக்கும் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஹாண்டிகேப் போய் அங்கே உட்காந்து என்ன பண்ண முடியும்? அதனால வந்து நான் எனக்கு அந்த வேறு வேலைக்கு போக பிடிக்கலன்னு நின்றுருந்தேன். இப்போ போய் 5 வருஷமாக போய் பார்த்துட்டு எனக்கு காசு வரல.
நாங்கள் ஏரி வேலை அட்டையும் கொடுக்கல. போய் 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 கேட்டு திருப்பின்னு வரோம். 100 100 ரூபாய் கொடுத்து எழுதி கொடு அப்படின்னாங்க. அதேமாரி ஏரி வேலை அட்டை 100 100 ரூபாய் கொடுத்து எழுதணும். ஏரி வேலை அட்டை எழுதணுமா? 500 ரூபாய் கொடுத்தா தான் 1000 ரூபாய், 5000 இருந்தால் தான் நாங்கள் கொடுப்போன்றாங்க. இப்போ 5000 இருந்தால் தான் நாங்கள் ஏரி வேலை அட்டை கொடுப்போம், போய் அங்கே தண்டராமுட்டில் வாங்கணும் அப்படின்றாங்க. இப்போ அட்டைக்கு எங்களுக்கு அட்டை காசே வர்றது கிடையாது. அட்டை காய்ச்சி போய் தண்டராமுட்டுக்கு 2 தரம் எங்கள் ஆம்பியானும் போனாங்க, நானும் போனேன். அது கீமு முடிஞ்சிருச்சு, கீமு முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஒரு கீமு வரும் அப்படின்னு திருப்பி அனுப்பிட்டாங்க.
நான் இந்தமாரி பேரை ambedkar பேரை நடத்த மாட்டேங்கிறாங்கண்ணா. நெல்சன் மண்டேலா பேரெல்லாம் நடத்துகிறாங்க, ambedkar பேரை ஒண்டி நடத்த மாட்டேங்கிறாங்க. கேட்க போனால் அடிக்க வராங்க. நாங்கள் டீச்சர் அது நடத்தணும் டீச்சர், நீங்கள் இது ஒண்டி நடத்தி விட்டு போகிறீங்க, அதுவும் நடத்துங்க டீச்சர்னதுக்கு அடிக்க வராங்க. இன்னொரு டைம் நான் கேட்டுனே இருந்தேன். அப்புறம் அவங்க அடிச்சிட்டாங்க. டீச்சர் இல்லை நான் ஏஞ்சி நடத்துகிறேன் டீச்சர்னு கேட்டுங்க. அதுக்கும் அடித்தாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்கான், அவனும் நானும் கேட்டேங்க. அவங்க நடத்த முடியாதுன்ட்டு பின்னாடி பேராக போயிட்டாங்க. இது வரைக்கும் இதுக்கு போயிட்டாங்க. இதுக்கு போயிட்டு அப்துல் கலாம்லாம் நடத்துகிறாங்க, இது ஒண்டி நடத்த மாட்டேங்கிறாங்க. நான் கேட்டேன் டீச்சர்கிட்ட, இந்த எல்லாரும் ஃபோட்டோ இருக்கு, ஏன் ambedkar ஃபோட்டோ ஒண்டி இல்லைன்னு கேட்டதுக்கு அதுன்னா அது வரையணுமான்னு கேட்குறாங்கண்ணா. அந்த ஃபோட்டோ வரையணுமா கேட்குறாங்க. ஆமாம் வரையணும்னா இப்போ நான் கேட்டேன்னா வரைய முடியாது போ தம்பின்ட்டாங்கண்ணா. அது எல்லார் ஃபோட்டோ இருக்குது, கலாம் ஐயா ஃபோட்டோ இருக்குது, காந்தி ஃபோட்டோ இருக்குது, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஃபோட்டோ இருக்குது, அவங்க ஃபோட்டோலாம் இருக்குது. ஆனால் ambedkar ஃபோட்டோ ஒண்டி இல்லைண்ணா. பெரியார் ஃபோட்டோ கூட இருக்குண்ணா. எங்களுக்கு ambedkar ஃபோட்டோ வேணும். நான் பேராட்டில் வரைஞ்சி வச்சிருப்பேண்ணா, இந்த ஃபோட்டோ ஏன் தம்பி வரைஞ்சுன்னு கேட்பாங்கண்ணா. நான் வரைவேன், எனக்கு பிடிச்சவன்னு நான் வரைவேன் எனக்கு சொல்லுவேண்ணா. நான் நிறைய வரைவேன், எனக்கு வரைகிறதுலாம் ரொம்ப பிடிக்கும். Ambedkarனும் வரைவேன், நான் பெரியாரும் வரைவேன். இப்போ கூட என் டிராயிங் நோட்டில் பெரியார் ambedkar வரைஞ்சி வச்சுருந்தேன். அது ஒரு பசங்க என்ன பண்ணிட்டானுங்க, எனக்கே தெரியாமல் என் டிராயிங் நோட்டு திறந்து கிழிச்சிட்டுக்கிறானுங்க. பெரியார் ஒண்டி அப்படியே இருக்குது, ambedkar ஒண்டி கிழிச்சிட்டுக்கிறானுங்க. வேணுமுனே வந்து சண்டை வாங்குவானுங்க. நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோங்க. டேய் சண்டைலாம் வேணாம்டா போங்கடா சொல்லுங்க. அப்போ தான் வேணுமுனே சண்டைக்கு வருவாங்க, அடிக்கிற மாதிரி வருவாங்க பசங்க. அப்புறம் டீச்சர்கிட்ட அவங்களே போய் சொல்கிறானுங்க, டீச்சர் டீச்சர் ஏ அவனுங்களாம் எங்களை அடிக்க வரானுங்க டீச்சர், நாங்கள் அடிக்கிறது இல்லை, அவங்க அடிக்க வராங்கல்ல, போய் அவங்க எப்படின்னா சொல்கிறாங்கன்னா, இப்போ நாங்கள் அடிக்கிற மாரி நாங்கள் போய் அவங்கள அடிக்கிற மாரி அவங்க தானே எங்களை அடிக்க வந்தாங்க, நாங்கள் போய் அடிக்கிற மாரி போய் டீச்சர்கிட்ட சொல்லிடுறாங்க. ஒரு பிரின்சிபல் ரூமான்னு போய் முட்டி போட வைக்கிறாங்க, இல்லை வெளியே நிற்க வைக்கிறாங்க. டிசி தந்துருவோம் தம்பின்றாங்க, மிரட்டுறாங்க. அப்படியே ஜாமெட்ரி பாக்ஸ் தந்திருக்காங்க, துணி தந்திருக்காங்க, அவர் ஷூ தந்திருக்காங்க. நம் பசங்களுக்கு கொண்டு பார்த்து பார்த்து தராங்கண்ணா. இப்போ ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் இருக்கா, கொஞ்சம் ஒடிங்கின்னு போன மாதிரி இருக்கும். ஒரு யூனிஃபார்ம் இருக்கா, அது கொஞ்சம் ஒரு பளிச்சுன்னு இல்லாமல் லேஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் இது இருக்கு, ஷூ இருக்கா, அது பெரிய சைஸில் தராங்க. அவங்களுக்கெல்லாம் கரெக்டான சைஸ் இருக்கு சைஸு. நாங்கள் தேடி பார்க்கணுன்னா தேடி பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்தநாள் கொண்டாடுவாங்க, பெரியார் பிறந்தநாள் கொண்டாடுவாங்க, ஆனால் ambedkar பிறந்தநாள் வண்டி ஸ்கூலில் வச்சு கொண்டாட மாட்டாங்கண்ணா.
ஏன் லீவு தானே அன்னைக்கு. நேதாஜி சுபாஷ் அவருக்கும் அவர் பிறநாள் அன்னைக்கு லீவு, பெரியார் பிறநாளுக்கு லீவு, காந்தி மகாலுக்கும் லீவு விட்டுறாங்களண்ணா. ஆனால் ambedkar கொண்டு லீவ் விட்டு வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அந்த இவங்களாம் இருக்காங்கல்லண்ணா, இப்போ நான் சொன்னல, அவங்களுக்கு கொண்டியும் டீச்சருங்க வந்து இது பண்ணிடுறாங்கண்ணா, பிறநாள் கொண்டாடிட்டு போகிறாங்கண்ணா. ஆனால் ambedkar ஒண்டி வந்து கொண்டாட மாட்டேங்கிறாங்கண்ணா, அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்கண்ணா அவங்களே. அன்றைக்கி நான் போய் பார்க்குறேங்க, எதுவுமே கேட்டு எதுவுமே திறக்கலண்ணா. இந்த அவங்களுக்கு ஆளுங்களுக்குன்னா நான் 3 இட்லி 10 ரூபா, நம்ம ஆளுங்களுக்கு 2 இட்லி 10 ரூபாண்ணா, 5 ரூபா ஒரு இட்லி மாரி. வடை கூட அந்த மாரி தாண்ணா, வடை போண்டா எல்லாமே அந்த மாரி தான் பண்ணுறாங்க. நான் எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குண்ணா. இங்கே வந்து இருக்கிறேன்லண்ணா, எங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கணுண்ணா. நான் இந்த ஊரில் எங்கள் ஊர் எனக்கு பிடிக்கணும், ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்தமாரி பண்ண ஜாதி பிரச்சனை அவங்களே வந்து பண்ணுவாங்கண்ணா. நாங்கள் அமைதியாக ஒதுங்கி போனாலும் அவங்களே தான் வேணும்னே வருவாங்கண்ணா.
சுடுகாடு போகிறதுக்கு எங்களுக்கு வழி வேணும். அதே மாதிரியே சுடுகாடுலேருந்து மோத்துக்கல் காலனி வர வரைக்கும் நெடுக்க லைட் போட்டு கொடுக்கணும்.
இந்த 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 ஊரை பாருங்க. இது வந்து எங்களை சேரி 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 சேரின்னு சொல்லிட்டு எங்களை ஒதுக்கப்பட்டு நாங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் இதே நிலைமையில நாங்கள் இருக்கணும்? இல்லை நாங்கள் கொத்தடிமையா இல்லை எதுனா சொல்லுங்க, நீங்க கவர்மெண்ட்டாக நீங்க சொல்லுங்க. இல்லை இந்த நாட்டுக்கே நாங்கள் வந்து இந்த மோத்தகல் கிராமத்தில் இருக்கிறவங்க நாங்கெல்லாம் வந்து அடிமையாக வாழணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை நீங்க எல்லாம் இப்படிதான் இருக்கணும்னு பத்திரங்கத்திரையான முன்னோர்கள் என்ன போட்டு கொடுத்துக்கிறாங்களா? அதை கொஞ்சம் நீங்க காட்டுங்க. இல்லை அது மாதிரி தான் நடந்துருக்குது, நீங்க அப்படிதான் இருக்கணும், நீங்க அப்படிதான் தாழ்த்துப்பட்டு தான் கிடக்கணும், இது மாதிரி சாப்பாடுக்கு வழி இல்லாம தான் கிடக்கணும். எங்க கிட்ட நிலமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நாங்கள் உங்களை நம்பி நாங்கள் வாழ்ந்து வந்துக்கிறதால எங்களை அடிமையாவே நினைச்சிருக்கிறீங்களா? எங்களுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் எத்தனையோ பசங்க படிச்சுட்டு இருக்காங்க, ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று இது இல்லை. இதோ இப்போ பார்த்துட்டு இருக்கிற அந்த கல்யாண மண்டபம்னு கட்டி விட்டுருக்காங்க. 1985 கட்டினது இது, 85 கட்டினது. இது வரைக்கும் அது ஒரு சீரமைப்பு ஒன்றும் கிடையாது. படிச்ச இளைஞர்கள் எல்லாம் மோலாடிக்கு போயிட்டு இருக்காங்க, வேலை வெட்டி எதுவுமே இல்லாம. எவ்வளவு பேர் முதியோர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் ஒரு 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 முதியோர் திட்டம் ஒண்ணு கிடையாது. எவ்வளவு ஊனமுற்றோர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு இது கிடையாது. எங்களுக்கு ஆடு மாடு கூட எதனா வாங்கி கொடுத்து எங்களை எங்களோட பொருளாதாரத்தை கொஞ்சம் மேம்படுத்துங்க. இல்லை நாங்கள் மோலாடி தான் போகணும், இல்லை நாங்கள் இது களை வேலைக்கு தான் போகணும், இல்லை கூலி வேலை தான் செய்யணும், அடுத்தவங்க கிட்ட கை கட்டி தான் வாழணும்னு என்ன சொல்லுங்க. நீங்க சிஎம் ஆக நீங்க சொல்லுங்க. இதுல போட்ட இது கூட புடின்னு போயிடறாங்க. மீட்டர் அதை பாருங்க, அது மீட்டர் போட்டு அது வந்து இதுல இதாகாதுன்னு மீட்டரையும் புடின்னு போயிட்டாங்க. உள்ள போட்டு இந்த பேனையும் வந்து கைட்டுன்னு போறாங்க.
பாத்ரூம் அதையும் காட்டுறேன். பாத்ரூம் ஒன்று கட்டி கொடுத்துறாங்க. எங்களுக்கு பாத்ரூம் இல்லை, எங்க ஊர் பக்கம் வர முடியாது, நாத்தடிக்குதுன்னு சொல்லி என்ன ஒதுக்கி வைக்கிறீங்க. பாத்ரூம் கட்டி கொடுத்துக்கிறீங்களா இல்லையா? அந்த பாத்ரூம் பூட்டி வச்சுட்டு நீங்க மட்டும் போறது எதுக்கு? அப்புறம் எதுக்கு பாத்ரூம் கட்டி கொடுக்குறீங்க? அப்புறம் நாங்க எங்க பாத்ரூம் போறது? எவ்வளவு அந்த ஊர்ல எத்தனை லேடிஸ் இருக்கிறாங்க, வயசு பொண்ணுங்கிறாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, மொத்த பேர் பாத்ரூம் இதுல போய் உட்காந்துட்டு இருக்காங்க, மட்ட மைதானத்துல போய் உட்காந்துக்கிறாங்க. அதுவும் அவங்க கொல்லிங்கள்ல உட்காந்துக்கிறாங்க. எங்க கிட்ட கூட அந்த இடம் கிடையாது. நாளைக்கு அதெல்லாம் எந்த பிரச்சனை சொல்லுவீங்க நீங்க கேட்பீங்க? திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இல்ல மத்த கட்சிக்காரரா இருக்கட்டும், இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது. ஏன்பா என்னப்பா பிரச்சனை நடக்குது, ஏன் எதனால நடக்குது? இங்கேயே திமுக காலனிலேயே திமுக தான் நிறைய பேர் இருக்கிறாங்க, உங்களோட கட்சிக்காரர் தான் இருக்கிறாங்க. நீங்க ஒரு வார்த்தை கூப்பிட்டு என்னப்பா இது மாதிரி ஆச்சு, எதனால இந்த மாதிரி பிரச்சனை வருது, கூப்பிட்டு ஒரு வார்த்தை, இதுதான் வேணாம், இது இப்படி போங்க, நீங்க இப்படி போங்க, இல்ல இந்த புது வழி உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அந்த வழி எடுத்துங்க, இல்ல அந்த வழி கொடுக்க மாட்டேன் இந்த வழியில யூஸ் பண்ணுங்க. அதை கூட யாரும் எங்களை கூப்பிட்டு இது வரைக்கும் கேட்கல. எங்களுக்கு முடி வெட்டுறதுலன்றதுல சட்டை அயன் பண்றதுல நாங்களாம் முடி வெட்டங்கிறது 14 கிலோமீட்டர் போய் ஆகணும், சட்டை அயன் பண்ணா 14 கிலோமீட்டர் போய் ஆகணும். அந்த பிளாஸ்டிக் கப்பில் குடிக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லுது. அப்ப என்ன வந்து நீ சாவடி தானே கவர்மெண்ட் அப்ப நடத்துற, இந்த பேப்பர் கிளாஸ்ல குடி, நீ குடிச்சு சீக்கிரமா செத்துரு அப்படின்னு. இல்லை பெச விவசாயம் கொடுத்துருங்க, நாங்கள் முழுசாவே முடிஞ்சுக்கிறோம். எதுக்கு எங்க சமூகத்தை எடுத்து நாங்கள் போய் இப்படி இல்லல் போட்டு அவதி போட்டு கஷ்டப்பட்டு நாங்கள் எதுக்கு கிடக்கணும்? ரோடு இல்லை, புளிமோ நாங்கள் எரிக்கிறதுக்கு நாங்கள் பிறந்த இது வரைக்கும் நாங்கள் எரிச்சதும் கிடையாது, எங்களுக்கு எரிமாடியும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, தண்ணி கிடையாது. நான் பறையனா பிறந்துதான் காரணமே, நான் பறையனா பிறந்துதான் காரணமே. மற்றது எதுவும் நான் காரணம் சொல்ல முடியாது. நான் மற்ற சமூகத்துல மாரி உயரும் ஜாதிக்காரனா இருந்தா ஒன்னா உட்காந்து டீ குடிக்கலாம், வா போ போன்னு பேசிக்கலாம், வந்து எல்லாமே பண்ணலாம். நான் ஜாதியில பறையன்றதால ஒதுக்கப்பட்டு அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் நாங்கள் வந்து சரி சரி சரின்னு நாங்கள் அதையே நாங்கள் இப்படி இருக்கிற இந்த நிலைமையில இருக்கிறோம். இப்போ கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கேட்கறது ஒன்னே ஒன்று தான், நாங்கள் மனுஷன் மற்ற மாரி எல்லாரும் உடம்புல எப்படி ரத்தங்குதோ அதே மாதிரி தான் நாங்களும் இருக்கிறோம். எங்களையும் சரிசமமா பாருங்க.